நியமனம் செய்துள்ளார். தொடர்ந்து அவருடைய பணி ஆர்வாட் பிரிவு ஒன்று ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் ஜூன் மாதம் ஈராயிரத்தி இரண்டு வரை அவருடைய பணிக்காலம் தொடர்ந்து.
தலைமை ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். இதோ அவருக்கான தங்க காதணி. இன்றைய கதாநாயகி அவர்களுக்கு பள்ளியின் கலைத்திட்ட துணை தலைவர் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அணிவிக்கப்படுகின்றது. ஒரு பூவுக்கு இதோ பூங்கொத்து. அந்த பூங்கொத்தை அன்னாரை பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அழைக்கின்றோம். இதோ தலைவர் அவர்கள் ஆசிரியர் Umavathi அவர்களுக்கு.
ஆசிரியை திருமதி Umavathi கிருஷ்ணன் அவர்களின் பணி நிறைவு விழா. ஸோ அந்த பணி நிறைவு விழாவை பள்ளியில் அஹ், மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தோம். ஸோ அவர்களை இப்பள்ளியில் வந்து ஏறக்குறைய இருபத்தி மூன்று ஆண்டு காலம் பணியாற்றியிருக்காங்க. அவங்க பணியாற்றும் காலத்தில் பள்ளிக்கு அறிவியல் பாடத்தில் நிறைய உதவிகள் செய்து பள்ளியை அஹ், மாநில அளவு, அஹ், தேசிய அளவு, அஹ், அனைத்துலக அளவு மாநில கொண்டு சென்று பல வெற்றிகள் குவித்து வந்திருக்காங்க. அவங்க அஹ், இந்த பணி ஓய்வு பெற்றாலும் அவங்க குடும்பத்தோடு அஹ், ஒரு நல்ல நிலையில் அஹ், வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவங்க இருந்த காலத்தில் வந்து இந்த அனைத்து உலக ரீதி சொன்னீங்களே, இந்த துணிச்சியெல்லாம் போனாங்களே, ஸோ எந்த மாதிரியான வெற்றி இந்த பள்ளிக்கு அவங்க ஈடு தந்தாங்க
ஸோ அவங்க வந்து அறிவியலில் தேசிய ரீதியில் வெற்றி பெற்று அவங்க அனைத்துலக ரீதியிலே தேர்வு பெற்றார்கள்.
விஞ்ஞானத்துறையில்?
அவங்க துனிசியா வரை சென்று the best performance அப்படின்னு சொல்லப்படும் ஒரு சான்றிதழை அவங்க பெற்று வந்திருக்காங்க.
ரொம்ப நன்றி ஜெகோ, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சிகரமான நாள் இன்றைக்கி. அது ஆறுமுகம் தமிழ் பள்ளியில் வந்து உமா கிருஷ்ணன் அவங்க வந்து ஓய்வு பெறுறாங்க. உங்களுடைய மாணவி என்ற முறையில், மக்தாப்பில் உங்களுடைய மாணவி என்ற முறையில் அவங்களோட அந்த பணிவு, அந்த பரிவு, அந்த அடக்கம்லாம் எப்படி இருந்துச்சு?
உமா அவர்கள் மிக சிறந்த ஆசிரியராக இருந்தார்கள். அதுவும் ரொம்ப அமைதி, ரொம்ப அடக்கம். அவர்கள் கல்லூரியில் இருக்கும் பொழுதே அவர்களுடைய அந்த அந்த குழுவிலேயே அவர்கள் கொஞ்சம் வயது முதிர்ச்சி உள்ளவர்களாக இருந்தார்கள், அனுபவம் உள்ளவர்களாக இருந்தார்கள். மிக சிறந்த ஆசிரியையாக எதிர்காலத்தில் விளங்குவார்கள் என்று அப்பொழுதே நினைத்து பார்த்தேன். இன்றைக்கு என்னால் பார்க்க முடிகிறது. அவர்களை சற்று முன் சந்தித்த போது சொல்கிறார்கள், இந்த தொழிலை அவங்க வந்ததுக்கு பெருமைப்படுவதாக இருக்கிறார்கள். இது மற்றவர்களுக்கு உதாரணமாக இருக்கிறது. முக்கியமாக குழந்தைகள் தான் முக்கியம் நமக்கு என்று நினைத்து அவர்கள் பாடுபட்டு சிறந்த ஆசிரியையாக இப்பொழுது பணி ஓய்வு பெறுவது தொங்குபைன் கல்லூரிக்கு பெருமையாக இருக்கிறது. அவருடைய விரிவுரையாளர் என்ற முறையிலே நானும் பெருமைப்படுகின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் வாழ்வில் எல்லா நலனும் பற்றி இனிதே வாழ வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி, அருமை.
இது மிக ஒரு அருமையான அழகிய தருணம் என்று
ரெடி, இப்படி பாருங்க, இங்க இங்க இங்க. Ready, one two three, ready, ready, one
ஆசிரியர் Umavathi அவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் நீடூழி வாழ அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ready, ready, one two three, one two.
தொடர்ந்து
Ready. ஐயோ, அப்பா அம்மா கிளம்பிட்டாங்களா? ஐயோ, அப்பா அம்மா. Ready, one two three.
One more, one, two, three. One jump.
Okay okay okay.
Okay.
ஆசிரியர்களும் அனைத்து ஆசிரியர்களும், அதாவது வேற்று பள்ளியிலிருந்து வந்து நம் ஆசிரியருக்கு சிறப்பு செய்ய.
நம்சியார் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோலமுடா மாவட்ட கல்வி இலாக்காவின் பாலர் பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளி துணை அதிகாரி திருவாளர் கணேசன் பலராமன் அவர்களே, ஆறுமுகம் பிள்ளை தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஐயா திரு சந்திரசேகர் கிருஷ்ணன் பிஜேகே அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் டாக்டர் ராஜேஸ்வரன் மாரிமுத்து மற்றும் அவர் தாம் செயலவை உறுப்பினர்களே.
கல்வி மேம்பாட்டிலும் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியிலும் ஆசிரியர்களின் பணித்திறனிலும் எப்பொழுதும் அக்கறை கொண்டு பணியாற்றிய ஆசிரியர் திருமதி Umavathi அவர்கள் தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு வழங்கிய வழங்கியுள்ள பங்களிப்பு அளப்பரியது. இவர் ஆற்றிய சேவைக்கு கெடா மாநில கல்வி இலாகா சார்பிலும் கோலமூடா மாவட்ட கல்வி அலுவலக சார்பிலும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். தலைமையாசிரியர் கூறியது போல அதுக்கு எல்லாமே சம்மந்தம் இருக்குது. பத்தொம்போதில் பத்தொம்போது சம்மந்தம் இருக்குது. அவர் இறுதியாக இங்கே உரையாற்றின நாள் சொன்னார். ஒன்பது சம்மந்தம் இருக்குது.
அவர் பார்த்தீங்கன்னா விசுவாவசுலே அவருடைய பேர் இருக்கு, வாசுன்றது, அதையும் சம்மந்தப்படுத்திட்டாரு முதல்லயே. இதெல்லாம் பார்க்க பெருமையா இருக்கு. ஏன் நான் இதை சொல்றேன்னா, நான் இந்த இந்த உமாவதியோட திருமதி உமாவதி அவர்களோட நினைவுகளை கூறலாமா, இல்லை என்னோட நினைவே திரும்பி வந்துருச்சு. என்ன நான் பேசுகிறப்ப பொறுப்பாசிரியர் இருந்து இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கப்ப திரு வாசு அவர்களும் உமாவதி அவர்களும் இங்கே உட்காந்துருப்பாங்க பின்னால். அதனால ஒரு கவலை இல்லை, இங்கே மாணவர்களாக இருப்பாங்க, நல்லா பேசிடலாம். இப்போ ரெண்டு பேருமே என் முன்னுக்கு உட்காந்துருக்காங்க, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது. அதனால் என்னோட நினைவுகள்லாம் இங்கே மீண்டும் திரும்பிருச்சு. ஏன்னா நான் அங்கே உட்காந்து அதில் பின்னால் உட்காந்துருக்கப்ப வாசு ஐயா அவர்கள் ஐந்தில் வெளியாகிட்டேன் இங்கேருந்து. அப்போ ஈராயிரத்தி இருபத்தஞ்சி பத்து வருஷம் ஆயிடுச்சு.
Okay, ready? One, two, three.